ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம சேனலில் இன்னா நாற்பது பற்றி பார்க்க போகிறோம். இது நமக்கு T N P S C syllabus general Tamil இயல் ஏழில் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்கில் இன்னா நாற்பது பற்றிய செய்திகள் என்னென்ன இருக்குது, கவர்மெண்ட் மெட்டீரியலில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். டுவெல்த்து சிறப்பு தமிழ் பேஜ் நம்பர் பதினேழுல இன்னா நாற்பது பற்றிய செய்தி கொடுத்துருக்காங்க. நான் நாற்பது அப்படின்னு நான்கு நூல்களை நாம் அழைக்கிறோம். அது என்னென்ன அப்படின்னா இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது. இதில் இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும் அறநூல்கள் அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. கார் நாற்பது அகநூல், களவழி நாற்பது புறநூல் என்றும் அழைக்கப்படுகின்றது. இன்னது துன்பம் தரும், அதாவது என்னென்ன செயல்கள் வாழ்வில் துன்பம் தரும் என்று குறிப்பிடக்கூடிய நூலை தான் நாம இன்னா நாற்பது அப்படின்னு சொல்றோம். இதுல சொல்லியிருக்காங்க பாருங்க, இன்னது துன்பம் தரும் என்று கூறும் நாற்பது வெண்பாக்களால் ஆன நூல் இன்னா நாற்பது. இந்த நூலின் ஆசிரியர் கபிலர். ஓகே, கவர்மெண்ட் மெட்டீரியல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஆறு ஏழு. கபிலர் கபிலதேவர் இவர் தான் இன்னா நாற்பதின் ஆசிரியர். இதுல கடவுள் வாழ்த்து பாடல் தவிர நாற்பது பாடல்கள் இருக்குது. ஒவ்வொரு பாடலிலும் நான்கு நான்கு கருத்துக்கள் இருக்குது. மொத்தமாக நாற்பது பாடல்களை நூத்தி அறுபத்தி நான்கு கருத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் வாழ்வில் செய்யக்கூடாது அப்படின்னு நூத்தி அறுபத்தி நான்கு கருத்துக்கள் கொடுத்திருப்பாங்க. ஓகே, இதுல சங்கநூற் கருத்துக்களான குறளில் இடம்பெற்றக்கூடிய கருத்துக்களும் இந்த இதுல கொடுத்திருக்காங்க. மணியில்லா யானை மீது மன்னன் செல்லின் அவனுக்கு ஏதம் ஏற்படும். மதுவும் மாமிசமும் வெறுக்கப்பட்டன. பெற்ற தாயை கண்ணன காத்தல், அந்தணர் வீட்டில் கோழியும் நாயும் புகுதல் கூடாது. Okay, next T N P S C general Tamil மெட்டீரியலில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி ரெண்டில் இன்னா நாற்பதில் கடவுள் வாழ்த்து நீங்களாக நாற்பது பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலிலும் நான்கு கருத்துக்கள் கொண்டு ஒவ்வொன்றையும் இன்னா என எடுத்து கூறுவதால் இதனை இன்னா நாற்பது அப்படின்னு அழைக்கிறோம். இந்த நூலை இயற்றியவர் கபில தேவர். இந்த ஆசிரியர் அவருடைய கடவுள் வாழ்த்து பாடல்ல சிவபெருமான், பலராமன், முருகன், திருமால் இந்த நான்கு தெய்வங்களை பற்றியும் பாடியுள்ளார். அதனால இது சமய பொதுநோக்கு உடையவர் இந்த கபில தேய தேவர் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் பொதுத்தமிழ் இலக்கணம் பேஜ் நம்பர் நானூற்றி நாற்பத்தி ஒன்றில் கொடுத்துருக்காங்க.
இன்னா நாற்பது இதன் ஆசிரியர் கபிலர். இவருடைய காலம் நான்காம் நூற்றாண்டு. இவருடைய சமயம் சைவ சமயம். பாவகை இன்னிசை வெண்பா பாவகையால் ஆனது. இன்னிசை வெண்பாக்களால் ஆன நாற்பது பாடல்களை கொண்டது இந்த இன்னா நாற்பது. இன்னது இன்னது இன்னா என நாற்பது பாடல்கள் கூறுவதால் இன்னா நாற்பது என பெயர் பெற்றது. சிவன், பலராமன், திருமால், முருகன் என்னும் நான்கு கடவுள்களையும் வணங்காமை இன்னா என கடவுள் வாழ்த்து தொடங்குகின்றது. அதாவது என்ன அப்படின்னா, சிவனையும் பலராமனையும் திருமாலையும் முருகனையும் வணங்காமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த கடவுள் வாழ்த்து பாடலானது துவங்குகின்றது. இன்னா நாற்பதில் நூத்தி அறுபத்தி நான்கு இன்னா செயல்கள் கூறப்பட்டிருக்கும். கள்ளுண்ணாமை புலால் உண்ணாமையை வற்புறுத்தக்கூடிய ஒரு நூல் தான் இந்த இன்னா நாற்பது. அதாவது மது அருந்தக்கூடாது, மாமிசம் தவிர்க்க வேண்டும் அப்படின்றத கூறக்கூடிய ஒரு நூல் தான் இந்த இன்னா நாற்பது. இதுல மேற்கோள்கள் பாருங்க. ஆற்றல் இலாதான் பிடித்த படை இன்னா, நாற்றம் இல்லாத மலர் அழகு இன்னா, தேற்றம் இலாதான் துணிவு இன்னா, ஆங்கு இன்னா மாற்றம் அறியான் உரை. அடுத்து உண்ணாது வைக்கும் பெரும் பொருள் வைப்பு இன்னா, தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா, ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன்னின்னா, குளவிகள் உற்ற பிணி இன்னா. இந்த மாதிரி இன்னா இன்னா அப்படின்ட்டு வார்த்தைகள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கும். அதனால இதை இன்னா நாற்பது அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப ஈஸியான டாபிக் தான். இவ்வளோதான் நமக்கு கண்டென்ட்டு. ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம படிச்சிடலாம். இதோட நமக்கு இந்த டாபிக் முடியுது. நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.